மாதா அன்னபூர்ணேஸ்வரி சரணம். இன்றைக்கி Ammama's Kitchenல பாம்பே ஹல்வா உண்டாக்க போகிறேன். பாம்பே ஹல்வா உண்டாக்குறதுக்கு முன்னாடி Ammama's Kitchenஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, கமெண்ட்ஸும் கட்டாயமாக கொடுங்கோ. வாங்கோ, இதுக்கு என்னெல்லாம் தேவைன்றது காமிச்சு தரேன். கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து இந்த ஒரு பவுலுக்கு எடுத்து வச்சுட்டுருக்கேன். தேங்காய் பால் எடுத்து வச்சுட்டுருக்கேன். 1க்கு 1.25 இதே கப்பால் 1.25 சர்க்கரை எடுத்து வச்சுட்டுருக்கேன். ஃபுட் கலர் வந்து தேங்காய் பாலில் கலக்கி எடுத்து வச்சுட்டுருக்கேன். முந்திரி பருப்பு, அப்புறம் நெய். இதுதான் இதுக்கு தேவையானது. வாங்கோ, இது எப்படி உண்டாக்கணுன்றது காமிச்சு தரேன். இப்போது ஒரு சீஞ்சட்டி எடுத்துட்டுருக்கேன். அதில் நம்ம எடுத்து வச்சுட்டுருக்கோம் இல்லையா கார்ன்ஃப்ளவர் மாவு, அதை இதில் போட்டு விடலாம். அடுத்தது நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சுட்டுருக்கோம் இல்லையா, அந்த தேங்காய் பாலை அதாவது இந்த பவுலுக்கு ஒரு 3 பவுல் வரா மாதிரி நம்ம எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு பவுல் தேங்காய் பால் விட்டுருக்கேன். அதுக்கப்புறமா 2 கப்பு தேங்காய் பால், மிச்சத்துக்கு நம்ம வெல்லம் விட்டுக்கலாம், அதாவது தண்ணி விட்டுக்கலாம். 3, ஒரு 3.5க்கு நான் தண்ணி விட்டுருக்கேன். இதுலேயே நம்ம எடுத்து வச்சுட்டுருக்கோம் இல்லையா, இந்த எதில் நம்ம கார்ன்ஃப்ளவர் எடுத்து வச்சுட்டுருக்கோமோ அதுலேயே நான் ஒரு 1.25க்கு சர்க்கரை அதையும் இதில் போட்டுன்னு விட்டேன். ஏலக்காய் பவுடர் அதையும் போட்டாச்சு. இப்போது இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு அடுப்பு இன்னும் நான் ஏற்றிட்டு இல்லை, ஃபஸ்ட்டு இதை நல்லா கலக்கி எடுத்துன்னு விடலாம். நல்லா கரைஞ்சி இருக்கணும் கார்ன்ஃப்ளவர். அதுக்கப்புறம் நம்ம அடுப்பு ஏற்றினா போகிறோம். இப்போ வெறும் நீங்கள் தேங்காய் பால் எடுக்கலை அப்படின்னாக்கா வெறும் நீங்கள் வெல்லத்தை விட்டு கூட நீங்கள் உண்டாக்கிக்கலாம். இது ஆக்சுவலாக இது வந்து கேரளாவில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹல்வா கிடைக்கும். அங்கே வந்து ஹல்வா வந்து தேங்காய் பாலோடைய வாசனை இருக்கும். அது நீங்கள் அவள் வந்து தேங்காய் எண்ணெயிலையும் உண்டாக்குவா, நெய் விடாதிக்கு தேங்காய் எண்ணெயில் உண்டாக்குவா. ஆனால் நம்ம வந்து தேங்காய் பால் எடுத்திருக்கோம். அவள் தேங்காய் பாலும் விட்டு இந்த மாதிரி உண்டாக்குவா. நீங்கள் வெறும் தண்ணியை வச்சு கூட நீங்கள் இது வந்து உண்டாக்கிக்கலாம். நீங்கள் இப்போ இதில் எடுத்து வச்சுக்கிற இந்த ஃபுட் கலர்லேயும் நம்ம ஆட் பண்ணிடலாம். நல்லா கரைஞ்சி கொடுத்து இனிமே தான் அடுப்பு பற்ற வைக்க போகிறேன். இது என்னென்னா கொஞ்சம் கை விடாதிக்கு நம்ம கிண்டி எடுக்கணும். நிமிஷமாக முடிஞ்சு போயிடும் இந்த பாம்பே ஹல்வா. இது கொஞ்சம் கெட்டி ஆகட்டும். ஆனால் கை விடாதிக்கு இலக்கிண்டே இருங்கோ. இப்போ இலக்கிட்டே இருக்கும்போது இந்த பதத்துக்கு வந்திருக்கு. இது இலக்க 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 நமக்கு ஜம்முன்னு வரும். இது கண்ணாடி பதத்துக்கு வரும். நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போது இதில் நம்ம நெய் விட்டுக்கலாம். ஜாஸ்தி நெய் தேவைப்படாது, கம்மியாக தான் தேவைப்படும் இதுக்கு. நல்லா உருண்டு வரணும் இது. நல்லா உருண்டுண்டு வருது பாருங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற முந்திரி பருப்பு நான் வறுக்கவே இல்லை. நான் வறுக்காதிக்கு நான் அப்படியே போட்டிருக்கேன். அப்போ தான் அந்த வெள்ளை கலர் நல்லா இருக்கும் இதில் பார்க்கும்பொழுது. உங்ககிட்ட முந்திரி, பாதாம், நட்ஸ் என்ன இருக்கோ நீங்கள் போட்டுக்கலாம். நீங்கள் இதுதான் போடணுன்றது கிடையாது, உங்களுக்கு எது இருக்கோ அதை போட்டுக்கலாம் நீங்கள். இப்போ பாருங்க, நல்லா கெட்டி ஆகிட்டு வந்தாயாச்சு. ஒரு பவுலில் கொட்டிட்டு உங்ககிட்ட காமிச்சு தரேன். இந்த ஸ்டேஜ் வரணும். அடுப்பை ஸ்லிம்மில் வச்சே பண்ணுங்கோ. அவ்வளோதான், அடுப்பை அணைச்சி விட்றேன் நான். இதில் கொஞ்சம் அடியில் நெய்யை பரட்டி வச்சுருந்தேன் இந்த பிளேட்டில். இப்போ இதில் விட்டுருக்கேன். இது ஆறட்டும். ஆறிட்டு எப்படி வந்திருக்குன்றது உங்ககிட்ட காமிச்சு கொடுக்குறேன். இப்போது இந்த பவுல் வந்து நான் திருப்பி போட்டிருக்கேன். இப்போ எடுக்கலாம். செம்மையாக நமக்கு வந்திருக்கு. இதை அப்படியே கட் பண்ணலாம். உங்களுக்கு எந்த ஷேப் வேணும் அந்த ஷேப்புக்கு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க.
இன்னும் கொஞ்சம் கூட சூடாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் கூட ஆறணும். நான் உங்களுக்காக ஒரு அரை மணி நேரம் தான் நான் வந்து இதை ஆற வச்சேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் ஆற ஆற நல்லா உங்களுக்கு கெட்டியான பதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ ஒன்று எடுத்து காமிக்கிறேன். இந்த பாருங்க, ஹல்வா நல்லா சாஃப்டாக இருக்குது, வழுக்கிண்டு வருது நல்லா. ஹல்வா வந்து வழுக்கிண்டு வந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாமே பீஸாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் இப்போது ஆடி மாதம் முடிஞ்சாச்சுன்னா ஒவ்வொரு பண்டிகையாக நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆகிடும். அப்போது தீபாவளியும் வரப்போகிறது, நியூ இயர், தீபாவளி, எதுக்கு வேணாலும் நம்ம இந்த வந்து ஹல்வா வந்து நம்ம உண்டாக்கிக்கலாம். இன்றைக்கி அம்மம்மாஸ் கிச்சனில் வந்து பாம்பே ஹல்வா உண்டாக்கியிருக்கேன். உண்டாக்கி பார்த்துட்டு கமெண்ட்ஸ் கட்டாயமாக கொடுக்கும். அம்மம்மாஸ் கிச்சனில் பாம்பே ஹல்வா ரெடியாக இருக்குது.